ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எசேக்கியேல் 12வது அதிகாரம். நாட்களும் எல்லா தரிசனத்தின் பொருளும் சமீபித்து வந்தன என்று அவர்களோடே சொல். நான் கர்த்தர், நான் சொல்லுவேன், நான் சொல்லும் வார்த்தை நிறைவேறும், இனி தாமதியாது. ஆகையால் என் வார்த்தைகளில் ஒன்றாகிலும் இனி தாமதிப்பதில்லை என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார். நான் சொன்ன வார்த்தை நிறைவேறும் என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார் என்று அவர்களோடு சொல் என்றார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த 2025வது வருஷத்தில் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள், இதற்கு முந்தின நாட்களில் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள், அது இன்னும் ஏதாவது நிறைவேறாமல் இருக்குமாயின் ஆண்டவரிடம், ஆண்டவரே, நாட்களும் எல்லா தரிசன பொருளும் சமீபித்து வந்தன என்று நீங்கள் சொன்னீங்களேப்பா, இந்த நாட்கள் அந்த வாக்குத்தத்தங்கள் எனக்கு நிறைவேறட்டும் என்று சொல்லி தேவ சமூகத்தில் நீங்கள் உங்கள் வாக்குத்தத்தத்தை அறிக்கை செய்து இயேசுவின் நாமத்தினாலே ஜெபித்து இயேசுவை விசுவாசிக்கும் பொழுது ஆண்டவர் உங்களுக்கு சொன்ன வாக்குத்தத்தங்களை அதை அப்படியே நிறைவேற்றி கொடுப்பார். கர்த்தருடைய வார்த்தை இனி தாமதியாது என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாகவே நிச்சயமாகவே ஆண்டவர் ஒரு முடிவை கொடுப்பார். நிச்சயமாய் முடிவுண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று வாக்கின்படியே உங்களுடைய வாக்குத்தத்த வசனங்களை நீங்கள் அறிக்கை செய்து ஜெபிக்கும் பொழுது இந்த 2025 எல்லா வாக்குத்தத்தத்தின் ஆசீர்வாதங்களை நீங்கள் சுதந்திரிப்பீர்கள். கர்த்தர் தாமே இந்த நாளிலும் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் சந்ததிகளையும் ஆசீர்வதிப்பாராக. எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.